Hello viewers, welcome to Kalai Real Estate. உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி ஒன்று நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு, வீடு, கிணறு, சர்வீஸ், போர் எல்லாமே வர மாதிரி தார் ரோட்டு மேலே தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூருக்கு பக்கமாக சேலுக்கு வந்திருக்கு. வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனல் இப்போ தான் உங்களுக்கு தெரியுதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக நாலு ஏக்கருங்க. தார் ரோட்டு மேலே தென்னந்தோப்பாக வந்திருக்கு. தனி கிணறு இருக்குது, தனி சர்வீஸ் இருக்குங்க. ஒரு அருமையான செம்மண் பூமி. லொக்கேஷன் கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் கிணத்துக்கடவு. கிணத்துக்கடவுக்கு மேற்க வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கோயம்புத்தூருக்கு பக்கமாக கிணத்துக்கடவு ஏரியாவில் ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கான இந்த ப்ராப்பர்ட்டிங்க. கிழக்கு சரிவு வடக்கு சரிவு காடுங்க. வாஸ்துக்கு அருமையான பூமி. தார் ரோட்டு மேலே வந்திருக்கு. மெயின் ரோடுக்கு பக்கமாக இருக்குங்க. பஸ் ரூட்டு பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. எல்லா வசதியும் இருக்க மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி ஒன்று நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் பிடிச்சி கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கான ப்ராப்பர்ட்டிங்க இது. தார் ரோட்டு மேலே தென்னந்தோப்பு, தனி கிணறு, தனி சர்வீஸு, வீடு எல்லாமே ஒரு பண்ணை இல்லாமல் வந்திருக்கு லேண்டு. லேண்டு கண்டிப்பாக பிடிக்கும். கோயம்புத்தூருக்கு பக்கமாக வந்திருக்கு. நல்ல ஒரு காம்பாக்டான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கும். இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஃபியூச்சரில் வந்து நீங்கள் வந்து என்ன வேணால் பண்ணலாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தார் ரோட்டு மேலே வந்திருக்கங்காட்டி கண்டிப்பாக நீங்கள் ஒரு கம்பெனி கூட கட்டலாம். அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து முழுவதுமான ஃபார்ம் ஹவுஸாக இருக்குது. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஒரு சின்ன ஓட்டு வீடு இருக்குங்க. இது இல்லாமல் ஒரு ஆர்சி பில்டிங் சின்ன வீடு இருக்குது. லேண்டோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் வந்து ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலையை கேட்டோன்னே வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. லேண்டு வந்து கால் பண்ணி கேளுங்க. லேண்டு வந்து அந்தளவுக்கு ஒர்த்தபுளான லேண்டுங்க. இல்லை கலை, எனக்கு வந்து ஒரு ஏக்கர் எழுபது ரூபாய்க்கு வேணும், அறுபது ரூபாய்க்கு வேணும்னு சொல்லி கேட்டாலும் நான் அதுக்கான ப்ராப்பர்ட்டி கொடுக்குறேன். உங்களுக்கு மெயின் ரோடுக்கு பக்கம் ஒரு ரேட்டு, மெயின் ரோட்லேருந்து தூரமாக போனால் ஒரு ரேட்டுங்க. எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணாலும் நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். கிணத்துக்கடவு ஏரியாவில் கான்டாக்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எந்த டவுட் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. Thank you.